உலகம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும் மனிதர்கள் புரிய ஆரம்பிப்பாங்க மனிதர்களுடைய நடவடிக்கைகள் புரிய ஆரம்பிக்கும் மனிதர்களுடைய உண்மை முகங்கள் புரிய ஆரம்பிக்கும் மனிதன் பின்னாடி எப்படி நடந்துப்பான் முன்னாடி எப்படி நடந்துப்பான் அவனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும் முன்னாடி பின்னாடி எப்படி இருக்கும் உங்கள் நலவு விரும்புவானா இல்லையா உங்க கண்ணியத்தை மனிதர்கள் பாதுகாப்பார்களா இல்லையா இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒரு நாள் புரிய வரும் இப்ப எல்லாமே கைவிடப்பட்டுட்டோங்கிற நிலைமைக்கு நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க இப்படித்தான் இந்த வாழ்க்கை இருக்குமா எதுக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு இந்த மனிதர்களுக்காக இந்த மனிதர்களோட நான் வாழணுங்கிற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு ஏற்படும் அப்ப இந்த குரானுடைய உங்களுடைய உள்ளங்கள்ல வரணும் அக்கும் ஐநமா குந்து எங்க நீங்க இருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் எந்த மனிதர்கள் உங்களை கைவிட்டாலும் இந்த உலகமே உங்களை வந்து அங்கீகரிக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் உங்களோடுதான் உங்களுடைய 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 நிலைக்காகத்தான் நல்லா உங்களோட இருப்பான் ஒவ்வொரு அக்கும் மைனமாக்கும் தும் எங்கு இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அல்லா வந்துறையாள்லான்னு கேட்டா போதும் எல்லாம் நான் இயலாதவன் என்னிடத்துல வந்துரு உன் இடத்துல வர ஆசைப்படுற அப்படின்னு நீங்க சொல்லிட்டா போதும் என்னை தனிமையில் நினைவு கூர்ந்தால் அவர்களை நானும் தனிமையில் நினைவு கூறுகிறேன் அவ்வளவுதான் ரப்பே நான் உன் அழைக்கிறையாள்லாம் உன் இடத்துல வர்றையாள்லான்னு சொல்லிட்டா போதும் நீங்க சொல்ல வேணாம் மனசுல நினைச்சா போதும் அல்லாஹ் உங்களை நினைவு கூர்ந்து விடுவான் அவ்வளவுதான் நீங்கள் ஒரு கூட்டத்தில் நினைவு கூர்ந்தால் நீங்கள் உங்களை உங்களை விட கண்ணியமான ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் உங்களை நினைவு கூறுவான் நீங்கள் நடந்து வந்தால் அல்லாஹ் விரைவாக உங்களை நோக்கி வருவான் அவ்வளவுதான் அல்லாஹ் நம்மளை அங்கீகரிச்சா போதும் இந்த உலகத்துல யாருடைய அங்கீகாரமும் நிரந்தரம் அல்ல இன்னைக்கு புகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு இகழ்வாங்க இன்னைக்கு இகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு புகழ்வாங்க இன்னைக்கு கெட்டவன் சொல்ற மனிதன் நாளைக்கு நல்லவன் சொல்லுவான் நாளைக்கு நல்லவன் சொல்லக்கூடிய மனிதன் அடுத்த நாள் கெட்டவன்னு சொல்லுவான் இதுக்கு பின்னாடியே நீங்க போய்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வாழ்க்கை இவங்க பின்னாடி தான் இருக்கும் என்ன நல்லா அங்கீகரிச்சா போதும் அவனுடைய அங்கீகாரம் எனக்கு இருந்தால் போதும்னு என்னைக்கு நீங்க முடிவெடுக்கிறீங்களோ தான் வாழவே ஆரம்பிப்பீங்க அது வரைக்கும் தான் வாழ முடியும் அங்கீகாரம் அல்லாட்ட தான் அவன்கிட்ட தான் என்னுடைய வாழ்க்கைன்னு முடிவெடுத்து இதையெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு ரப்பே நீ அங்கீகரிச்சுக்கோ நான் தப்பு செஞ்சா அவன்கிட்ட வர்றேன் நீ மன்னிச்சிரு அல்லது மனிதர்களுக்கு நான் தப்பு நான் அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறேன் மன்னிச்சிருதான்னு சொல்றேன் அவ்வளவுதான் முடியும் என்னால அவன் கல்பு தரஞ்சு என்ன மன்னிச்சு மன்னிச்சு மன்னிக்க வைக்க முடியாது எல்லாம் நான் கேட்டேன் எல்லாம் மன்னிப்பு மனம் திருந்தி அவருடத்திலயும் மன்னிப்பு கேட்டேன் அவருக்கு அனிதம் செய்திருந்தாரு அல்லது நான் உங்ககிட்ட செஞ்சிருந்தா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன் இன்ன ஏற்றுக்கொள் எல்லாம் தான் சொல்றேன் நீங்க சொன்னா போதும் அல்லாவுடைய அங்கீகாரத்தை மட்டும் விரும்பி வாழ்க்கையில பயணித்தாலே இதுக்குரிய கவலைகள் எதற்கும் நமக்கு தேவையில்லை